اللهم إني أسألك علما نافعا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Islam three sixty.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹதீஸ் number two. Last words should be. கடைசி வார்த்தை எப்படி இருக்க வேண்டும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال النبي صلى الله عليه وسلم من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة. قال النبي صلى الله عليه وسلم நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். The Prophet said, மன் கான, he whose, எவருக்கு அவருடைய, ஆஹிர் லாஸ்ட் கடைசி, கலாமிஹி words வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹு there is no true God except Allah, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. தஹல புகுவார், will enter, ஜன்ன சொர்க்கம், பாரடைஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு என்று இருக்குமோ அவர் ஸ்வர்க்கம் புகுவார். The Prophet said, he whose last words are La ilaha illallah, there is no true God except Allah, will enter Jannah. Jazakallah khair.